அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணப்புழக்கம் அதிகரிக்க உங்களுடைய பர்ஸில் இந்த மூன்று பொருட்களை வையுங்க, அசுர வேகத்தில் பணம் வந்து சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படி நம்மளுடைய பர்ஸில் என்னென்ன பொருட்களை வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள பல பேருக்கும் வந்து பணம் அதிகரிக்கணும், நம்மக்கிட்ட வந்து பணம் எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்கணும், தேவையான போது தேவைக்கேற்ப பணங்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்றது பலருடைய ஆசையாக இருக்கும். அப்படி நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களின் மூலமாகவும் நம்மளுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடும். அதனால் நம்மளுடைய பர்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஆண் பெண் இருவருமே இப்போ நம்ம வந்து ஹேண்ட்பேக், வால்நட் பர்ஸ் எல்லாமே நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இந்த பர்ஸில் நிறைய பேர் என்னென்ன பொருட்களை வைக்கணும் அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாத்தையும் கொண்டு போய் அதுக்குள்ளார குப்பை மாதிரி அடைச்சி வச்சிடுறாங்க. எது நம்மளுக்கு வேணும், எது நம்மளுக்கு வேண்டாம், எது இப்போ நம்ம இந்த பர்ஸில் வைக்கணும், எது வைக்கக்கூடாது அப்படிங்கிறதே பலருக்கும் தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதனுடைய ரிசிப்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு நகைக்கடை வச்சுருக்காங்க அதோட ரிசிப்ட் நம்மள்கிட்ட பத்திரமா இருக்கணும்னு பர்ஸில் வச்சுருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான பொருட்களை முதல்ல உங்கள் பர்ஸில் வைக்காதீங்க. ஏன்னா இது மேலும் உங்களை வந்து கடன்காரங்களாக தான் ஆக்கும். அதனால் இந்த மாதிரியான ரெசிப்டாக இருக்கட்டும் எதுவுமே இது பத்திரம்தான், இது வேணும் பத்திரமா தான் நம்ம அந்த பொருளை வந்து பாதுகாக்கணும். ஆனால் வீட்லேயும் நீங்கள் ஒரு பத்திரமான இடத்துல அதை வச்சுருங்க. உங்களுடைய பர்ஸில் அதை வைக்காதீங்க. பர்ஸ், ஹேண்ட்பேக் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அந்த இடத்துல வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான பொருட்களை வைக்காதீங்க. நிறைய பேர் தேவையில்லாத விசிட்டிங் கார்ட்ஸ் யார் கொடுத்தாலும் சரி, பணம் தான் இல்லை விசிட்டிங் கார்டாவது இருக்கட்டும் அப்படின்னு நிறைய விசிட்டிங் கார்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய இது ஜென்ஸ் வந்து செய்வாங்க. யார் எந்த கம்பெனிக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு பார்க்குறவங்க ஒரு விசிட்டிங் கார்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை உடனே பர்ஸில் வச்சுப்பாங்க. அதை ரிட்டன் வந்துட்டு அது இது நம்மளுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத வந்து அதை பார்க்கவே மாட்டாங்க. அது பர்ஸ் நிறையா தேவையில்லாத விசிட்டிங் கார்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான பொருட்களையும் உங்களுடைய பர்ஸில் வச்சுக்காதீங்க. தேவையான விசிட்டிங் கார்ட்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. இது ரொம்ப எப்போயாச்சும் தான் நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னா உங்களுக்கு வைக்கணும், அவங்களது உதவி நம்மளுக்கு தேவைப்படும் எப்போயா இருந்தாலும் அப்படின்னா அதெல்லாம் ஒரு பத்திரமான ஒரு வேறு ஏதாவது ஒரு பத்திரமான இடத்துல வந்து நீங்கள் அதை வந்து வச்சுருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பில்லு, எங்கேயாவது போகிறீங்க, ஏதாவது ஒரு கடையில், இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கோ நம்ம போகிறோம், சில பொருட்கள் வீட்டுக்கு தேவையானதை வாங்குகிறோம், அதில் வரக்கூடிய பில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வேறு ஒரு சிலர்லாம் வச்சுருப்பாங்க பர்ஸில். இந்த மாதிரி அது எப்பயோ வாங்கின பில்லெல்லாம் கூட அதில் சுருண்டு உள்ளே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான பொருட்களையுமே நீங்கள் பர்ஸில் வச்சுக்காதீங்க. பணம் வைக்கிறீங்க அப்படின்னா அதையுமே நீட்டாக வச்சுக்கோங்க. பர்ஸில் எப்பயுமே குப்பை சேர்ற மாதிரியான பொருட்களை வந்து கட்டாயம் நீங்கள் வைக்கக்கூடாது. இது மாதிரி நீங்கள் வைக்காமல் இருந்தாலே உங்கள் பர்ஸில் வந்து மகாலட்சுமி வந்து வாசம் இருக்கும். அதோடு சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை வந்து உங்கள் பர்ஸில் வைங்க. கண்டிப்பாக அசுர வேகத்தில் பணம் வந்து உங்ககிட்ட சேரும். அப்படி என்னென்ன பொருட்களை நம்ம பர்ஸில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல 6 1 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. இது நாணயங்கள் மட்டும்தாங்க. இதுலேயும் 1 ரூபாய் நாணயமாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. 1 ரூபாய் நாணயம் ஒரு 6 எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் சேஞ்சே பண்ணாதீங்க. இதை வந்து அப்படியே எப்பொழுதும் உங்கள் பர்ஸில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மேபி ஒரு ஜிப்லாக் கவர் இருக்குது அப்படின்னா அதில் கூட இந்த 6 1 ரூபாய் நாணயங்களை வந்து போட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து எடுத்து நீங்கள் செலவு பண்ணுறதோ எதுவுமே பண்ணாமல் அதை வந்து அதில் வச்சுக்கோங்க. அது கூட இப்போ நான் சொல்லக்கூடிய 2 பொருட்களையும் வந்து சேருங்க. இந்த 6 1 ரூபாய் நாணயம், பொதுவாக 1 ரூபாய் நாணயத்தில் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்தது இந்த 1 ரூபாய் நாணயம்தான். அதை தான் நம்ம மொய் வைக்கும்போது கூட பார்த்திங்கன்னா 101, 501, 51 வளரட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த 1 ரூபாயை வைப்பாங்க. அதனால தான் இந்த 6 1 ரூபாய் நாணயங்களை வந்து நான் வைக்க சொல்கிறேன். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கல்லுப்பு வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பு என்ன பண்ணுன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, பணத்தடைகளையும் பணத்தோஷத்தையும் நீக்கி கண் திருஷ்டிகள் வராமல் தடுக்கும். இப்போ இன்கேஸ் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து இப்போ ஒரு காரியத்துக்காக நாம் போகிறோம், அங்கே வந்து தடைகள் ஏற்படாமல் நம்ம என்ன வேலைக்கு போகிறோமோ அந்த வேலையை சுமூகமாக முடிச்சுட்டு அதில் வந்து நம்மளுக்கு இன்கம் வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுக்காகத்தான் இந்த கல்லுப்பை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இதில் தூள் உப்பு பயன்படுத்தலாமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்பீங்க. அது வந்து பயன்படுத்தக்கூடாது, கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். சும்மா நீங்கள் ஒரு 2-3 கல்லுப்பு இருந்தால் கூட போதும், நிறைய போடணுன்ற அவசியமெல்லாம் கூட கிடையாது. 2-3 கல்லுப்பு கூட நீங்கள் அதில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து பச்சரிசி அப்படியே கவுண்டிங் பண்ணியே நீங்கள் எடுத்துக்கலாம். 7 அப்படிங்கிற எண்ணிக்கையில் பச்சரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கவுண்டிங் எண்ணியே எடுங்க. 1 2 3ன்னு கவுண்ட் பண்ணியேவும் நீங்கள் 7 பச்சரிசி மட்டும் எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. இதுவும் என்ன பண்ணுன்னா நம்மக்கிட்ட பாசிட்டிவிட்டியை என்கேஸ் பண்ணி காட்டும். எப்போவுமே ஒரு பாசிட்டிவிட்டி நம்ம கூடவே இருக்கும். இந்த பச்சரிசியிலையுமே மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. இந்த மாதிரி மகாலட்சுமிக்கு உகந்த இந்த 3 பொருட்களையும் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. இது பர்ஸில் மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னா பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, பணம் வைக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக இப்படி ரெடி பண்ணி நீங்கள் வைங்க.
அந்த இடத்துல வந்து பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை கண்கூடாக பார்க்கலாம். பல மாற்றங்கள் வந்து நடக்கும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தடைகளையும் பணத்தோஷத்தையும் நீக்கி பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த ஒரு எளிய 3 பொருட்களை மட்டும் நீங்கள் வைங்க. இந்த 3 பொருட்களுமே நம்ம வீட்டில் எனி டைம் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இந்த 1 ரூபாய் நாணயங்கள் கூட நீங்கள் மளிகை கடையில் சேஞ்சாக மாற்றி நீங்கள் வச்சுக்கலாம். கல்லுப்பு ஆல்ரெடி நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை வந்து பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் உப்பு தீபம் ஏற்றுவதற்கு இல்லைன்னா இது மாதிரி பரிகாரங்கள் செய்வதற்குன்னே தனியாக கல்லுப்பு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த கல்லுப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏன் நான் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, அது அசைவம் சமைக்கும் போதும் நம்ம அந்த உப்பை வந்து பயன்படுத்தியிருப்போம். அதை பரிகாரத்திற்கு பயன்படுத்தும் பொழுது பலனளிக்காமல் போவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் தனியாக இது மாதிரி பரிகாரங்களுக்கு உப்பு தீபம் ஏற்றுவதற்கு உப்பு வாங்கி வச்சுருக்கிறேன்னா அதிலிருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா புதுசாகவே ஒரு கல் உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் நிறைய ஒரு 1/4 ஸ்பூன் கூட தேவை கிடையாது, ஒரு 2-3 கல் உப்பு கூட எடுத்து போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்தது பச்சரிசி. இந்த பச்சரிசி பாசிட்டிவிட்டியை மட்டும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது, பணப்புழக்கத்தை காந்தம்போல் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இந்த 3 பொருட்களையும் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு உங்கள் பர்ஸில் எனி டைம் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி இதை வச்சுக்கோங்க. இது கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. நீங்கள் ஒரு மாதம் வரைக்குமே உங்களுடைய பர்ஸில் தாராளமாக நீங்கள் இதை வச்சுக்கலாம். அடுத்த முறை வந்து இந்த ஒரு 6 1 ரூபாய் நாணயங்களை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இந்த அரிசி, அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, இது எல்லாமே கொஞ்ச நாளில் உங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அதை எல்லாமே கால்படாத இடத்துலையோ இல்லை ஓடுகிற நீர்நிலைகள்லையோ விட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வையுங்க. பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.